Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்கண்ணா. நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்குங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு. மணிக்கூண்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஈஸ்வரன் கோயிலுங்க. ஈஸ்வரன் கோயில்ல இருந்து காமராஜர் ஸ்ட்ரீட்ல மொதல் ரைட் கட்லயே இருக்குங்க நம்ம பில்டிங். நம்மளது ஹோல்சேல் மட்டும் தாங்க. ஹோல்சேல்லே வந்து நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. அதே மாதிரி செட் வைஸ் மட்டும் தாங்க. இப்ப நம்ம கிட்ட காட்டியிருக்கிற கலெக்ஷன்ல வந்து ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா இந்த ஒரு பண்டல் வேணாலும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லைங்க, அதர் கண்ட்ரிக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
Super madam. சேரீல ஸ்டார்டிங் ரேட் மேடம்?
நம்ம கிட்ட சாரி ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து போட்டுருக்காங்க
Okay madam. Madam இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரம்ஜான் வரப்போகுது, கலெக்ஷன் நிறைய வந்திருக்குங்களா?
வந்திருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட ரம்ஜான் கலெக்ஷன் மட்டும் இல்லைங்கன்னா சம்மருக்கான A to Z cotton variety எல்லாமே நம்ம கிட்ட வச்சிருக்காங்க. மல்மல் காட்டன்ல இருந்து normal cotton, pure cotton, voile cotton, Lakhani cotton சொல்லிட்டு பிராண்டட் ஐட்டம் வரைக்கும் வச்சிருக்காங்க. நம்ம சம்மர் காட்டன் கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் பிரைஸே பாத்தீங்கன்னா பியூர் வாயில் காட்டன் வெறும் இருநூறு ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
அண்ணா நார்மல் ஸ்டார்டிங் ரேட் மேடம் சேரீலாம்?
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா பட்டர் பூனை நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப ரம்ஜான் மட்டும் இல்லைங்க, ரம்ஜானுக்கு பதிலா சம்மர் கலெக்ஷனும் போட்டிருக்கோம். சம்மர் கலெக்ஷன் இருநூறு ரூபாயில இருந்து போட்டிருக்கோங்க.
Super madam. சரி, கலெக்ஷன் பார்த்தலாங்களா?
பாத்தலாம் வாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டர் பூனம் சாரிங்க. பட்டர் பூனம் சாரிலே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட நூறு டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டுறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடய நாங்க வெறும் நூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. அது பட்டர் பூனம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரிங்க. டோலா சில்க் சாரிலேயே வந்து நம்ம கிட்ட வெரைட்டி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் போட்டிருந்தோம். ஆனா இது பாத்தீங்கன்னா இப்ப ரம்ஜானுக்காக நியூ அப்டேட் கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த கம்பி டிசைன் வந்துரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஜரி மாதிரி பார்டர் வந்துரும். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு கிட்டத்தட்ட எட்டு கலர் வருங்க. டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு டிசைன் இருக்கு. ஆறுமே பாத்தீங்கன்னா light, dark, multi colour, flower டெஸ்ட்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டிசைன்ல வச்சிருக்காங்க.
ஒரு முந்நூறுவா வரும் மேடம்.
கிடையவே கிடையாதுங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப ரம்ஜானுக்காக வெறும் இருநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அது ஃபேன்சி காட்டன் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா சீப் அண்ட் பெஸ்ட்டில்
ஆமாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்க. சாஃப்ட் பூனம் சாரி. நம்ம நூத்தி முப்பத்தஞ்சு நாள் பார்த்தோம்னா பட்டர் பூனம் சாரி பார்த்திருந்தோம். இது பாத்தீங்கன்னா சாஃப்ட் ரேனியல் சாரிங்க. இது முந்தி பிளவுஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் முந்தியோட கொடுத்துருப்போம். இதுல கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்ல கிட்டத்தட்ட நூறு இல்லைங்க இருநூறு டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாததுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த கலெக்ஷன் வேணா ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனாலே போதுங்க. இதுல இந்த டிசைனுக்கு ஒரு ஆறு பீஸ் வருங்க. இந்த ஆறு பீஸ் நீங்க எடுத்தாலே போதுங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
Rate madam?
வெறும் நூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா லிச்சி காட்டன் சாரிங்க. லிச்சி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு முந்தி பிளவுஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இது ரெகுலர் அப்டேட் தாங்க. இருந்தாலும் நம்ம கிட்ட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன் அடிக்கடி அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருப்போம், நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஜாயின் ஆயிக்கலாங்க. இதுல நம்ம இப்ப காட்டிட்டு இருக்கிறது மாதிரி டிசைன் கிடையாதுங்க. இந்த மாதிரி multi colour, flower taste, geometry கலர்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருக்கோங்க.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினாலே போதும். இந்த மாதிரி ஒரு பண்டல் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணுவோங்க.
ரேட்டுங்க மேடம் இது
இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல ஈரோடு மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் நூற்றி தொண்ணூறு தானுங்களா?
வெறும் நூத்தி தொண்ணூறு ரூபாய்.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி தாங்க. சில்க் காட்டன் சாரிலேயே பார்டர் லெஸ்ங்க. அது மட்டும் இல்ல, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரியோட கொடுத்துருப்போம். பல்லு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா
மேடம் இது ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா சொல்லுவீங்களா?
கிடையவே கிடையாதுங்கண்ணா. மத்த கடைகள்ல அந்த பிரைஸ்ல கொடுப்பாங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பா பியூர் ஹோல்சேல் மேடம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கான சாரீ தாங்க. சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி ஆர்கன்ஸா ஒர்க் வந்துடும். அது மட்டும் இல்ல பார்டர் ஃபேன்சியா கொடுத்துருப்போம். அதுக்கும் மீறி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க.
சேலை கிராண்டாக இருக்குது மேடம்.
ஆமாங்கண்ணா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலர் பேட்டர்னா தான் இருக்கும். இதனுடைய ரேஞ்சு சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்கன்னா வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ அவ்வளோதானா?
நாங்க இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றோங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்ல, சூரத்துல நீங்க எங்க வேணா இதனுடைய ரேட்டை நீங்க கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம அதுல்யன் சில்க்ல நீங்க விசிட் பண்ணி பாக்கலாங்கண்ணா.
வேறு எங்கேயும் கிடைக்காதுங்கிறீங்க.
வேற எங்கேயும் கிடைச்சாலும் இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது.
ஓ,
நாங்க சேலஞ்ச் பண்ணி சொல்றோங்கண்ணா.
வெறும் இரநூத்தறுபத்தஞ்சுங்க.
வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நெக்ஸ்ட் கார்டு.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இல்லைங்க, வேற எங்கேயுமே இன்னும் ட்ரெண்டிங் கிடையாது. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைன் மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போக போகுதுங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா கிரேப் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் கலர்ஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி இந்த டிசைன்ல இந்த அஞ்சு கலர் வரும். எல்லாமே மல்டி கலர் தாங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்போம். அந்த மாதிரி டிசைன் மட்டும் கிடையாதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் பூன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருக்கோங்க. இதெல்லாம் பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்லாங்க. நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
பா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம் மேடம் இதெல்லாம் கொண்டு போனால்?
கண்டிப்பாங்கண்ணா. நம்ம கிட்ட நீங்க நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துட்டு போறீங்கன்னா தாராள தாராளமா வந்து ஒரு முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு நீங்க கேரண்டியா சேல் பண்ணலாங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர்னி பட்டுங்க. ஆர்னி பட்டுனாலே ட்ரெண்டிங் தாங்க. எப்பவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இதுதாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஷோரூம்ல கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஹோல்சேல்லயே பாத்தீங்கன்னா நானூத்தம்பது ரூபா ஐநூறு ரூபாய் இல்லாம யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்ப பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்காக வெறும் இருநூத்தி எண்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
பா
இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறப்பவே தெரியும் எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்கணும். இதுல மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆறு பீஸ் நீங்க எடுத்தாலே போதுங்க. நாங்க உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க.
ஓகே.
இப்ப பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் பிராசோ சாரிங்கண்ணா. பிராசோ சாரிலேயே எக்கச்சக்கமான டிசைன் வச்சிருப்போம். இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இப்ப நியூ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வித் வித் பிளவுஸோட கொடுத்துருவாங்க. நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களுக்கு. இப்ப காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சேம் வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா அந்த கலெக்ஷன் உங்களுக்கு கிடைச்சிடும். இல்ல எங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ல இன்னும் வேற பேட்டர்ன்ல வேணும், இதுல கலெக்ஷன் ஒரு ஐம்பது பீஸ் வேணும், அறுபது பீஸ் வேணுங்கிறவங்க நீங்க கால் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புனாலே போதுங்க. நாங்க உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இதனோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ cheap and best madam.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான் இது. எல்லாமே பாத்தீங்கன்னா டிசைன் சரி, பிளவுஸ் இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே மார்க்கெட்ல நீங்க ரேட் கம்பேர் பண்ணி பாருங்க. மார்க்கெட்ல இல்லைங்க, நீங்க இன்ஸ்டாகிராம்னு சொல்லிட்டு எங்க வேணா பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம அத்துலியன் சில்க்லயே பாத்தீங்கன்னா இது தீபாவளியில முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நம்மளுடைய ரம்ஜான் கஸ்டமர்களுக்காக பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ அவ்வளோதானா மேடம்?
வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு சாரி, ஃபேன்சி சாரிங்க. அது மட்டும் இல்ல, சீக்வன்ஸ் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
Challenging price madam.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சிஃபான் சாரிங்க. சிஃபான் சாரிலேயே வந்து நம்ம கிட்ட நூத்தி எண்பது ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இந்த சிந்தட்டிக் சிஃபான் சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைக்ரா மிக்சரோட வருங்க. அது மட்டும் இல்லைங்க, முந்தி ஃபுல்லாவே உங்களுக்கு தசல்ஸோட கொடுத்துருக்கோம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலே போதுங்க, நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே
இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி தாங்க. சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி கோல்டு பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, சாரியில உங்களுக்கு முந்தில தசல்ஸோட கொடுத்துருப்போம். அதுவும் மீறி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்கன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கலர் இருக்குங்க. எட்டுமே பாத்தீங்கன்னா டார்க்கான கலர் தான், இதுல லைட் கலர் கிடையாது. இதனோட பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா
மேடம் இது ஏழ்நூறுவா இருக்குங்களா? நல்லா ஒர்க் அவுட் இருக்குது ஃபேன்சியாக.
நம்ம கிட்ட நீங்க எடுத்துட்டு போய் தாராளமா எழுநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. ஆனா நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் தானா?
ஆமாங்கண்ணா.
அள்ளிக்கலாம் மேடம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா டிசு சாரிங்க. டிசு சாரிலேயே வந்து கலரும் வெரைட்டியும் வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா நியூ நியூ லான்ச் சாரிங்க. இப்ப ரம்ஜானுக்காக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசு சில்க் கொடுத்துருக்காங்க. பார்டர், முந்தி, பிளவுஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல ரம்ஜானுக்காக வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே மேடம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க. ஃபேன்சி காட்டன்லயே நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து இருக்குங்க. ஆனா இப்ப நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இருநூத்தி இருபது ரூபாய்க்கு இது மட்டும் டிசைன் இல்லைங்க. நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே சாம்பிள் கலெக்ஷன் மட்டும்தாங்க. நம்ம கிட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்க. ஒரு ஃப்ளோர் இல்லைங்க, நம்ம கிட்ட மூணு ஃப்ளோரான சரக்கு வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த டிசைன்ல இந்த அஞ்சு பீஸ் வேணாலும் போதுங்க, நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்போங்க.
ஓகே.
பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நியூ ஜார்ஜெட் சாரிங்க. ஜார்ஜெட் சாரிலேயே உங்களுக்கு லைக்ரா மிக்ஸோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் சில்வர் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டோடையும் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஹிப் பெல்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா அளவு கரெக்டா தான் கொடுத்துருப்போம். அதே மாதிரி பிளவுஸ் அளவு எல்லாமே கரெக்டா தாங்க இருக்கும். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா மல்டி கலர் வரும். கிட்டத்தட்ட பன்னெண்டு கலர் வருங்க. பன்னெண்டுமே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான கலர் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
இதெல்லாம் ரம்ஜான் ஸ்பெஷலாக இருக்கு மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. இது எல்லாமே இப்ப நீங்க வீடியோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் காட்டிட்டு இருக்காங்கன்னா நீங்க வீடியோ பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா நம்ம காட்டுற கலெக்ஷன் முக்காவாசி உங்களுக்கு தெரியாது. நம்ம இப்ப ரேட் வரியாவும் காட்டல. இப்ப நிறைய டிசைன் நியூ டிசைன் எல்லாமே காட்டிட்டு இருக்கோம். எல்லாம் கலந்து தான் காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குபேர சாஃப்டிலே வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. இது மட்டும் டிசைன்ல இப்ப அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்காக டிஃப்ரெண்டான கலெக்ஷன் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம கிட்ட நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம கிட்ட கலெக்ஷன் அந்த மாதிரி டிசைன் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலெக்ஷன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பொட்டிக்கான கலெக்ஷன்.
Rate madam?
Rate பாத்தீங்கன்னா அசந்து போயிருவீங்கன்னா வெறும் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எவ்வளோக்கு மேடம்? பா cheap and best madam.
கண்டிப்பாங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி போஸ்ட் பேக்கோட வந்துருங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா பியூர் சாட்டின் சாரிங்க.
Okay.
சாட்டின் சாரிலேயே இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் பிளவுஸோட கொடுத்துருவோம். ஒர்க்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹெவி சீக்வன்ஸ் ஒர்க் தாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங் தான். இது எல்லாமே ரம்ஜானுக்கான கலெக்ஷன் தாங்க. இதனுடைய ரேட் கேட்டாலும் நீங்க அசந்து போயிருவீங்கன்னா நம்மளுடைய பிரைஸ் அத்துலின் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
வெறும் முந்நூறு தானே மேடம்?
வெறும் முந்நூறு ரூபாய்க்கு satin saree with sequins work பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
பரவாயில்லைங்களே. நல்ல ரேட்டு விற்கலாங்க மேடம் இதெல்லாம்.
கண்டிப்பாங்க.
ஓகே
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிங்க. ஜார்ஜெட் சாரிலேயே உங்களுக்கு முந்தி ஃபுல்லாவே டைமண்ட் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் லேஸோட கொடுத்துருக்கோம். இதனுடைய பிரைஸும் சொன்னா அசந்து போயிருவீங்கன்னா நம்மளுடைய பிரைஸ் அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க.
மேடம் அவ்வளோதானா?
வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க கொண்டு போய் சேல் பண்ணா தாராளமா ஐநூறு ரூபாய்க்கு நீங்க சேல் பண்ணலாங்க.
ரம்ஜானுக்கு நல்லா போகும் மேடம், ரம்ஜானுக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே
நம்ம இப்ப பாத்துருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரிங்க. லினன் சாரினாலே வந்து மார்க்கெட்ல சொல்லுவாங்க லினன் சாரி அப்படின்ட்டு. லினன்னால என்னன்னு தெரியுங்களா? பார்டர்ல இந்த மாதிரி சில்வர் ஜரியோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும். இது டீச்சர்ஸ்க்கும் ஆஃபீஸ் வேருக்கும் ரெகுலர் வேருக்கும் நல்லா இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். ஜஸ்ட் இப்ப சாம்பிள் கலெக்ஷன் தாங்க காட்டிட்டு இருக்கோம். இதுல ஒரு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எட்டு கலர் வரும். ஜஸ்ட் உங்களுக்கு எட்டு பீஸ் வேணும்னாலே நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய பிரைஸ் சேலஞ்ச் பண்ணி சொல்றாங்க. ரம்ஜானுக்கு இல்ல, நீங்க எந்த ஷாப்புக்கு வேணா போய் நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம், மெட்டீரியல் செக் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்து நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
பா சேலஞ்ச்
அது ஆமாங்கண்ணா, வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு லினன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. இதுதான் வந்து இருக்கலையே ரம்ஜானுக்கான டிஃப்ரெண்டான பேட்டர்ன் கொடுத்துருக்கோங்க. பார்டர் பாருங்க எவ்வளவு ரிச் லுக்கா கொடுத்துருப்பான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் கிராண்ட் லுக்ல கொடுத்துருப்போம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே டார்க் கலர் தாங்க இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நியூ அப்டேட்டா தான் இருக்கும். இதனுடைய ரேட் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் சேலை அட்டகாசமாக இருக்கு மேடம். எப்படியே ஒரு தௌசண்ட் சொல்லுவீங்களா? ஏன்னா கிராண்டாக இருக்கு, ரம்ஜானுக்கு நல்லா போகும்.
ஓகேங்கண்ணா. பிளவுஸ் பாத்தீங்க இல்லைங்களா, பிளவுஸ் எவ்வளவு ஹெவி ஒர்க் இருக்குன்ட்டு பிளவுஸ் பார்த்தாலே தெரிய வேண்டாமாங்கண்ணா.
பா ப்ளவுஸே ஆயிரம் ரூபாய்க்கு விற்க மாட்டேங்க மேடம், அந்த மாதிரி இருக்கு.
ஒரு பிளவுஸ் நீங்க செப்பரேட்டாவே வெளியே வாங்கினா கிட்டத்தட்ட இருநூத்தம்பது ரூபாய் இல்லாம இந்த ஹெவி ஒர்க் பிளவுஸ் நீங்க வாங்க முடியாதுங்க.
ஆமாம்
நம்ம அத்துலியன் சில்க்ல இப்ப ரம்ஜானுக்காக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸ், அது மட்டும் இல்லைங்க சில்வர் பாயில் பிரிண்டோட வித் சாரியோட வந்து வெறும் முன்னூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம் என்ன சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா.
நல்ல ரேட்டு விற்கலாம் மேடம்.
கண்டிப்பாங்க.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா குபேர சாஃப்டி சில்க் சாரி தாங்க. குபேர சாஃப்டி சில்க்ல எக்கச்சக்கமான டிசைன் நாங்களே அப்டேட் போட்டிருப்பாங்க. ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்திக்கு மேட்சா இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே இதுல கிட்டத்தட்ட எட்டு கலர் வரும். இப்ப சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தானே காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் சொன்னா நம்ப மாட்டீங்க. இப்ப ரம்ஜானுக்காக அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு குபேர சாஃப்டி சில்க், அது மட்டும் இல்லைங்க ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க கலெக்ஷன் பாத்தீங்கன்னா சம்மருக்கான கலெக்ஷனுங்க. சம்மர் கலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரிங்க. ஈரோடு வயல்னு சொல்லுவோம். ஈரோடு வயல்ல மார்க்கெட்ல முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாய்க்கு ஈரோடு வயல் காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வெயிலுக்கு நல்லா விற்கும் மேடம் சம்மர்.
ஆமாங்கண்ணா, இனிமேல் வந்து சம்மர் ஸ்டார்டிங் தான். சம்மர் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இருநூறு ரூபாயில இருந்து காட்டன் சாரி யார் போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல போட்டிருக்கோங்க.
ஓகே, வந்து அள்ளிட்டு போகலாங்க.
கண்டிப்பாங்க.
Okay madam. Next madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரி தாங்க. ஒன் கிராம் கோல்டு சாரின்னு பார்த்தாலே ட்ரெண்டிங்கா தான் போயிட்டு இருக்கு. எல்லா கடையிலயும் மார்க்கெட்ல பிரைஸ் மட்டும் தாங்க சேலஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல நாங்க டிசைனும் சேலஞ்ச் பண்றோங்க. டிசைன் மட்டும் கிடையாது, இதுல உங்களுக்கு ரெடி ஸ்டாக் நூறு பீஸ் வேணும், இருநூறு பீஸ் வேணும்னாலும் நாங்க வீடியோக்காக போய் சொல்லிங்க. அவ்வளவு ஸ்டாக் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸும் சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
வெறும் நானூறு தானே மேடம்?
வெறும் நானூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ நல்ல ரேட்டு விற்றுடலாம் கொண்டு போனால்.
ஆமாங்க, இது எல்லாமே நம்ம கிட்ட நானூறு ரூபாய்க்கு எடுத்துட்டு போய் தாராளமா நீங்க ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
Okay madam. ம்
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி தாங்க. பியூர் காட்டன்லயே வந்து டென் பட்டினால எப்பவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. இது ரெகுலர் அப்டேட்டா தான் கொடுத்துட்டு இருப்போம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஐம்பது டிசைன்ஸ்க்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜரியோட கொடுத்துருப்போம். ஜரி மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பிரிண்டடு, பாந்தினி, ஒயிட் பேஸ்ல வேணும், இந்த மாதிரி டவர் பேட்ல வேணும்னாலும் இருக்கு. நம்ம கிட்ட எல்லாமே ரெடி ஸ்டாக் கையில வச்சிருக்கோங்க. டிசைன்ஸ் எல்லாமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் ரம்ஜான் கலெக்ஷனும் சரி, நம்ம கிட்ட இப்ப வந்திருக்கிற சம்மர் கலெக்ஷனும் பார்க்க முடியுங்க.
Okay madam. Madam.
இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. அது சம்மர் டென் பட்டி காட்டன் கொடுத்துட்டு இருக்கோங்க.
Okay next.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க போறது ஃபேன்சி காட்டன் சாரிங்க. ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு டிஷ்யூவோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, முந்தியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி ஹெவி பிரிண்டோட கொடுத்துருக்கோம். இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இதுல ரெண்டே ரெண்டு டிசைன் தாங்க. இது ஒரு கஸ்டமர் இல்ல, ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஐம்பது கஸ்டமர் அனுப்புனாலும் சேம் டிசைனே நம்ம கிட்ட அப்டேட் இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு சேமா கிடைக்கும். நம்ம கிட்ட கிரேப் சில்க், பூனம் அப்படிங்கிற கலெக்ஷன் மட்டும் தாங்க டிசைன் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு டிட்டோ சேம் டு சேமே கிடைச்சிரும். இது இவ்வளோ ஹெவி ஒர்க்லயும் கொடுத்துருக்கோம்னா பார்டர் முந்தியில இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
பா சூப்பர் ரேட் மேடம்.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே நீங்க ஷோரூம்ல கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது ரூபாய் இல்லாம வாங்கவே வாங்க முடியாதுங்க. நாங்க கேரண்டியா சொல்றோம். அதே மாதிரி நம்ம கிட்ட நீங்க கொண்டு போய் சேல் பண்ணீங்கனாலும் நல்ல லாபத்துக்கு சேல் பண்ணலாங்க.
Okay madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிற சாரி பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரிங்க. ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாவே ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி முந்திலையும் உங்களுக்கு ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருப்போம். கலர்ஸ் பாத்தீங்கன்னா இதுல மல்டி கலர் பர்பஸ்ல கொடுத்துருக்காங்க.
இது எல்லாமே இப்ப ரம்ஜானுக்கான கலெக்ஷனுங்க. தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா டென் பட்டி காட்டன் தாங்க. டென் பட்டியில பாந்தினி பத்திக் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி பிரிண்டட் சாரி நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இனிமேல் பாத்தீங்கன்னா சம்மர்ல நிறைய காட்டன் வெரைட்டி தாங்க போகும். முடிஞ்ச அளவுக்கு இப்போ சீக்கிரம் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா காட்டன் வெரைட்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கலெக்ஷனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. இந்த புஷ்பா சாரி வந்து இப்ப இன்ஸ்டால யூடியூப்னு எல்லா பக்கம் லான்ச் ஆயிருக்குங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப எதுக்காக இந்த சாரி போட்டிருக்கோம்னா பிரைஸ் சேலஞ்சுக்காக தாங்க. இது என்ன பிரைஸா இருக்குன்னு பாத்திருப்பீங்கன்னா
மேடம் இதுவுமே ஒரு செவன் ஹண்ட்ரட் வருங்களா? எழுநூறுபா.
கிடையவே கிடையாதுங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வந்து போயிருவீங்க.
புஷ்பா
வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
எல்லாமே எல்லாமே மேனுஃபேக்சர் ரேட் மேடம்.
ஆமாங்கண்ணா.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரி தாங்க. டோலா சில்க்லயே உங்களுக்கு ஜரி பார்டரோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, பார்டர்ல பாத்தீங்களா கலம்கரி டிசைன் எவ்வளவு ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருக்கோம்னு. கலர்ஸ் பாத்தீங்களா எல்லாமே மல்டி கலர் பர்பஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு பத்து கலர் தாங்க வரும். நீங்க மினிமம் இதுல பத்து பீஸ் எடுக்கணும்னு கட்டாயம் இல்ல. இந்த டிசைனுக்கு பத்து பீஸ் இருக்கிறதுனால நீங்க அஞ்சு பீஸ் கேட்டாலே போதுங்க. நாங்க ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கலம்கரி பிரிண்ட் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா
மேடம் இதுவுமே ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் இருக்குங்களா? ஏன்னா கிராண்டாக இருக்குது சேலை.
கண்டிப்பா நம்ம கிட்ட எடுத்துட்டு போறவங்க ஆயிரம் ரூபாய் கூட சேல் பண்ணலாங்கண்ணா. ஆனா நம்மளுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருவீங்க. வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா டோலா சில்க் சாரி.
மேடம் இப்போ டோலாவா அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா.
Super rate madam.
பார்த்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கான கலெக்ஷன் தாங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் த்ரெட்டிங்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அல்டிமேட் கலர்ஸ் தாங்க. சாரி முன்னிலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தசல்ஸோட கொடுத்துருப்போம். இது பிரைஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் இதுவுமே ஒரு எயிட் ஹண்ட்ரட் சம்திங் இருக்குங்களா? எட்நூறுபா.
இருக்கலாங்கண்ணா. நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் நீங்க உங்க கஸ்டமருக்கு எட்நூறு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா முன்னூத்தி முப்பது ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் கலர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி லைட் கலர் பேஸ்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். இது பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி சில்வர் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருப்பாங்க.
இப்போ
அது சீக்வன்ஸோட கொடுத்துருக்கோம்.
மார்க்கெட் ஃபுல்லாக சுத்தலாம் இந்த ரேட்டு கிடையாது மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. மார்க்கெட் ஈரோடு மார்க்கெட் இல்லைங்க, சூரத் மார்க்கெட் இல்ல, சென்னை இல்ல, மதுரை இல்ல, நீங்க எங்க வேணா போய் பார்க்கலாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் யாராலையும் கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தாலும் எங்க பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. நாங்க டிசைன் சேலஞ்ச் கிடையாதுங்க, பிரைஸ் சேலஞ்ச் கிடையாது.
அதுலேயும் என்ன?
ஐட்டம் ஃபுல்லாவே நாங்க கடை ஃபுல்லா வச்சிருக்கோம். இது ஒரு கஸ்டமருக்கு வேணும்னா ஒரு கஸ்டமருக்கு இல்லைங்க, ஐம்பது கஸ்டமர் நீங்க ரெடி ஸ்டாக் வேணும்னாலும் நம்ம கையில ஹோல் ஸ்டாக் வச்சிருக்கோங்க.
ஓகே மேடம்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா மலாய் காட்டன் சாரிங்க. இனிமேல் சம்மர் தாங்க ஆரம்பிக்க போகுது. நம்ம கிட்ட பியூர் காட்டன், ஈரோடு வாயில் ஈரோடு வாயில் இல்லைங்க, டென் பட்டின்னு இல்லை, இந்த மாதிரி மலாய் காட்டனும் இருக்கு. நம்ம கிட்ட மல்மல் காட்டனும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட பிராண்டட் கலெக்ஷன் லக்கானி காட்டனும் இருக்குங்க. சம்மருக்கு என்ன பிரைஸ்ல வேணும், என்ன டிசைன்ஸ் வேணும், எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மலாய் காட்டன் கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா தங்க வேட்டை சாரீங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டு பிரிண்டோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருப்போம்.
Okay madam.
Online trending இல்லைங்க, யூடியூப் ட்ரெண்டிங் இல்ல, நம்ம அத்லியன் சில்க்ல எப்பவுமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இதுல Colours பாத்தீங்கன்னா எல்லாமே பிரைட்டான கலர் தாங்க.
Super madam.
இது எல்லாமே ரம்ஜானுக்கான வந்திருக்கிற கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜஸ்ட் இந்த கலெக்ஷன் வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த ஒரு பண்டல் வேணாலும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இந்த தங்க வெட்டை சேலை என்ன ரேட்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
Madam தங்க வேட்டையில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் மேடம் இருக்கும். ஏன்னா ரேட்டு தங்க ரேட் அதிகம், அதனால் இதுவும் அதிகமாக தான் இருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா. ஆனா நம்ம கிட்ட அந்த ரேட் கிடையாதுங்கண்ணா. வெறும் முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ அதிரடி ரேட்டு மேடம்.
ஆமாங்க.
Okay madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஜோதிகா சாரி தாங்க. ஜோதிகா சாரிலேயே வந்து நிறைய கலர் ஷேட்ல போட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து மல்டி கலர் பர்பஸ்ல கேட்டிருந்தாங்க. இது பாடி ஃபுல்லாவே ஸ்கின் கலர்ல தாங்க வரும். ஆனா பிளவுஸும் முந்தி பார்டர் பாத்தீங்கன்னா ரிச் லுக்கா கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
பார்டர் வேரியேஷன் ஆகுது மேடம், நீட்டாக இருக்குது.
ஆமாங்க, இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்டான கலெக்ஷன் தாங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் மேட்சாவே கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ அதான் வெளியில் ஏழுநூறு எட்டுன்னு சொல்கிறாங்க மேடம்.
கண்டிப்பாங்க, வெளியெல்லாம் தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல நம்ம கஸ்டமருக்காக பெஸ்ட் சர்வீஸ் பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்து அள்ளிட்டு போகலாங்க.
கண்டிப்பாங்க.
ஓகே.
பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பியூர் காட்டுக்கான கலெக்ஷன் தாங்க. பியூர் காட்டன்லயே வந்து பாந்தினி பிரிண்டட் எல்லா கலெக்ஷனும் காட்டியிருந்தா இது பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. பியூர் காட்டன்லயே உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே பேட்ச் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. பார்டர் முந்தி எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி பத்து ரூபாய்க்கு சம்மர் காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்க. அது பேட்ச் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்காங்க.
புது மாடலா மேடம்?
ஆமாங்க.
ஓகே.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரி தாங்க. டோலா சில்க் சாரியே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஆனா இந்த கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இப்ப ரம்ஜானுக்காக நியூ பேட்டர்ன்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன், அது மட்டும் இல்லைங்க கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்திருக்கோம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ்ல டிஃப்ரெண்டான கலர் கொடுத்திருக்காங்க. இதுல எட்டு கலரும் பாத்தீங்கன்னா பார்டர் ஆப்போசிட் கலர்ல சூப்பரா கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. அது செப்பரேட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்கன்னா இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் வெறும் முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
எங்கும் கிடைக்காத ப்ரைஸ் மேடம் அது.
ஆமாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது என்ன கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரீங்க. பியூர் மல்மல்லையே பாத்தீங்கன்னா ஜரியோட கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முந்தி பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் சொன்னா நம்ப மாட்டீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு மல்மல் காட்டன் கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அட்டகாசமான கலருங்க.
வெறும் முந்நூறு தான்.
வெறும் முந்நூறு ரூபாய் தாங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனாலே போதுங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட் சாரீங்க. பியூர் ஜார்ஜெட் சாரிலேயே உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே ஆர்கன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் எம்ப்ராய்டிங் பிளவுஸோட கொடுத்துருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிளவுஸ் மட்டுமே நீங்க செப்பரேட்டா வெளியே வாங்குனீங்கன்னா டூ ஹண்ட்ரட் இல்லாம வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம சாரியோட சேர்த்து இந்த ரம்ஜானுக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா புஷ்பா டூ சாரி தாங்க. புஷ்பா டூலயே வந்து நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம், நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஈரோடு இல்ல, சூரத் இல்ல, மதுரை இல்ல, சென்னை இல்ல, நீங்க எங்க வேணா பிரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்க. எந்த யூடியூப் சேனல் வேணாலும் நீங்க போய் பாருங்க. நம்மளுடைய பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. இது சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருப்போம். அதுவும் மீறி பாத்தீங்கன்னா இது யூனிஃபார்முக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. ரெடி ஸ்டாக் ஐநூறு பீஸ்னால இப்ப நம்ம கையில வச்சிருக்கோம். நம்ம ஈரோடு மார்க்கெட்லயே இது நானூறு ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ட்ரெண்டிங் மாடலாக இருக்கு மேடம் இதெல்லாம்.
ஆமாங்கண்ணா. இப்ப என்ன கலெக்ஷன் பாத்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சம்மருக்கான கலெக்ஷன் தானேங்க. சம்மர்லயே பாத்தீங்கன்னா பியூர் மல்மல் காட்டன் சாரி தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆறு முப்பது பக்கா அளவு கேரண்டியோட கொடுத்துருவோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. மார்க்கெட்ல சொல்லுவாங்க மல்மல் காட்டன், ஆனா மல்மல் காட்டன்னால இந்த மாதிரி ஒரு கையில ஃபோல்ட் பண்ற மாதிரி இருக்கிற ஐட்டம் மட்டும்தாங்க மல்மல் காட்டன். நம்ம கிட்ட பிரைஸ் சேலஞ்ச் பண்ணலாங்க, டிசைன் சேலஞ்ச் பண்ணலாம், கலெக்ஷன்.
ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது Madam, weightless.
ஆமாங்கண்ணா, மல்மல்னாலே அப்படிதாங்கண்ணா இருக்கும்.
சூப்பர்.
நம்மளுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
பா,
இதுல டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோங்க.
இதில் மட்டுங்களா?
ஆமாங்க, இதுல ஒரு ரகத்திலேயே நூறு டிசைன் எங்க கிட்ட ரகமே ஆயிரக்கணக்காக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இதுல உங்களுக்கு மினிமம் ஃபைவ் பீஸ் எடுத்தாலே போதுங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே மேடம்.
இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா குபேர பட்டு சாரி தாங்க. குபேர பட்டு கலெக்ஷன்ல வந்து நம்ம நிறைய கலெக்ஷன் போட்டிருக்கோங்க, எக்கச்சக்கமான டிசைன் போட்டிருக்கோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த டிசைன் எல்லாமே இப்ப ரம்ஜானுக்காக ஸ்பெஷலா கொடுத்துருக்க டிசைனுங்க. இதுல இந்த மாதிரி டாட் டிசைன் வேணாலும் கிடைக்கும், இல்ல இந்த மாதிரி பீகாக் டிசைன் வேணாலும் கிடைக்கும். இதனுடைய பிரைஸ் எல்லாம் சொன்னா நம்பவே நம்ப மாட்டீங்கன்னா இளம்பிள்ளைக்கே நாங்க டஃப் கொடுப்போம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. அது குபேர பட்டு சாரி விசிறி ஃபோல்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
பா மேடம்,
நம்ம இது வரைக்கும் பாத்துட்டு இருந்தது பாத்தீங்கன்னா சம்மர் கலெக்ஷன், ரம்ஜான் கலெக்ஷன் சொல்லிட்டு பாத்துட்டு இருந்தாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பொட்டிக்கான கலெக்ஷன் தாங்க. நம்ம கிட்ட பூனம் சாரி, கிரேப் சில்க், மால்குடி அப்படி அது மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷனும் நம்ம கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கோம்போக்கு ஒன்பது பீஸ் வரும். ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா ஒரு பேக்குக்கு ஒன்பது பீஸ் தாங்க வரும், வேணா எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி புக்லெட்டோட கொடுத்துருவா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இப்போ நல்ல எடுக்கலாம் மேடம் கொண்டு போனா.
கண்டிப்பாங்க.
ஓகே
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பிராண்டடான குவாலிட்டியான ஐட்டம் தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்ப பொட்டி கலெக்ஷன் சொன்னேன் இல்லைங்களா, பொட்டி கலெக்ஷன் மாதிரி தான். இதுல நம்ம கிட்ட செட் வைஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஃபிளவர் டேஸ்ட் டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அத்லின் சில்க்ல யூனிஃபார்முக்காகவே லான்ச் பண்ணிருக்கோங்க. கிரேப் சில்க் மால்குடியில மட்டும் யூனிஃபார்ம் கிடையாதுங்க. இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷன்லயும் உங்களுக்கு யூனிஃபார்மாவும் கிடைக்குங்க.
Okay madam. Okay
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நீட் அம்பானி சாரி தாங்க. நீட் அம்பானி சாரிலேயே பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல டிசைன் சேஞ்ச் ஆகுது.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா நியூ லான்ச்ல கொடுத்துருக்கோங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே அட்டகாசமான கலர்ல கொடுத்துருக்கோங்க. எல்லாம் கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸ் தாங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலயே உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இதுல இந்த டிசைன்ல இந்த ஆறு பீஸ் மட்டும் வேணாலே போதுங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம கிட்ட சாரீஸ் கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் கிராண்ட் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்ல, சின்ன சின்ன எம்ப்ராய்டிங் போட்ட பிளவுஸ் இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருபத்தஞ்சு ரூபாயில இருந்தே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஹெவி ஒர்க் ஆகிறப்ப வந்து உங்களுக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு, நூத்தி எண்பது, இருநூத்தி இருபது ரூபா வரைக்குமே இந்த மாதிரி கிராண்ட் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஃபுல் வாயில் பிளவுஸ், லைனிங், இன்ஸ்கர்ட், நைட்டின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான item A to Z collection நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகே,
நம்ம இது வரைக்கும் காட்டியிருக்க கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். காட்ட முடியாத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஃப்ளோர் இல்லைங்க, ரெண்டு ஃப்ளோர் இல்ல, மூணு ஃப்ளோர் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போன மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம் நீங்க பார்த்து எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அப்படி வர முடியாத கஸ்டமர் ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்க, நீங்க எந்த ஏரியால இருந்தாலும் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட் கண்ட்ரிக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
நம்பி ஆர்டர் பண்ணலாம் மேடம்.
கண்டிப்பாங்க.
ஓகே.